சமூக வலைதளங்கள்ல உலா வந்துட்டு இருந்த gv Prakash Saindhavi அவர்களுடைய பிரிவு பத்தி அவங்களே முதல் முறையா வெளியில சொல்லியிருக்காங்க. பதினோரு வருட எங்களுடைய திருமண வாழ்க்கையை நாங்க இப்போ முடிச்சுக்க நினைக்கிறோம். ரெண்டு பேருமே மனசு ஒத்துதான் இந்த முடிவை எடுத்திருக்கோம். இனிமே நாங்க ஒன்னா வாழ போறதில்லை அப்படிங்கிற மாதிரி சைந்தவி அவர்களும் gv Prakash அவர்களும் ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா யோசிச்சு எடுத்த முடிவு தான். பல மனக்கசப்புகளுக்கு அப்புறமா தான் இந்த முடிவை நாங்க எடுத்திருக்கோம். இதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறோம். சோசியல் மீடியாவிலும் சரி மற்ற நண்பர்களும் சரி இதை எங்களுடைய தனி மனித விருப்பமா நீங்க இதை வந்து கருத்துல வச்சுக்கணும். இதை குறித்து ரொம்பவே எங்ககிட்ட பேச வேணாம் அப்படிங்கிற வகையிலையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. gv Prakash அவர்களும் சைந்தவி அவர்களும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் படத்துல பிஸியா இருந்தாலும் பல படங்களுக்கு இசையமைத்தும் gv Prakash அவர்கள் பல ஃபேன்ஸை அவருடைய மியூசிக்னால கட்டி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயம் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும்.